நீங்கள் எப்படி வளர்றீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? எப்படி இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்போ இந்த கதையை கேளுங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாதுங்க. அதனால அந்த குயில் என்ன பண்ணும் தெரியுமா? காக்கையோட கூட்டில் போய் தன்னோட முட்டைகளை இடுங்க. இந்த காக்கை என்ன பண்ணும் தெரியுமா? குயிலோட முட்டைகளை தன்னோட முட்டைகளை நினச்சி அடகாத்து குஞ்சு பொறிக்குங்க. இந்த குயில் முட்டைகளை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணும் தெரியுமா? அது கூவுவதற்கு ட்ரை பண்ணவே ட்ரை பண்ணாது. ஏன் தெரியுமா? அது காக்கையோட சூழலில் வளருதுங்க. காக்கையோட கூட்டில் வளருது. குயிலுக்கு நல்லா கூவ தெரியும், அது உங்களுக்கே தெரியும். ஆனால் குயில் என்ன பண்ணுது? காக்கையோட சூழலில் வளருனாலையும் காக்கையோட கூட்டில் வளருனாலையும் அது கூவுவதற்கு ட்ரை பண்ணாதுங்க. அது காக்கைன்னு தன்னை நினச்சிக்கிட்டே அது வளரும். ஏன் தெரியுமா? அது வளர்கிற சூழல் அப்படி. இதே மாதிரி தாங்க நம்மள சில பேர் அவங்களோட திறமை அவ்வளோதான், அவங்களோட எபிலிட்டி அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அவங்க ஸ்கூலில் வாங்குகிற மதிப்பெண் கம்மியாக மதிப்பெண் வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு இதுதான் நம்மளோட எபிலிட்டி அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிறது. அது இல்லைங்க. மதிப்பெண்ணை தாண்டி நமக்கு எல்லா விஷயங்களும் இருக்குது. அதாவது நம்ம திறமை சார்ந்து போக வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நம்ம எபிலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நம்ம வெளியில் வரணும். அந்த மதிப்பெண்ணை விட்டு வெளியில் வரும்போது தான் நம்ம திறமை என்ன, நம்ம எபிலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கிற முடியும். அப்போ நம்ம அதை விட்டு வெளியில் வரணும். இந்த காக்கை கூட்டிலேருந்து எப்படி இந்த குயில் வெளியில் வரணுமோ அதே மாதிரி நம்ம இந்த மதிப்பெண் அப்படின்றத விட்டு வெளியில் வந்தால் தான் நம்ம திறமையை சார்ந்து போக முடியும். அதே மாதிரி தாங்க நீங்கள் எப்படி வளர்றீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் குயில் நினச்சி குயில் மாதிரியே அழகாக பறந்து கூவை தெரிஞ்சு வளர போகிறீங்களா, இல்லை காக்கை மாதிரி காக்கான்னு கத்திக்கிட்டு வளர போகிறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.